உடல் எடையை குறைக்க 7 வழிகள். எந்த உணவுப் பொருட்களை பார்த்தாலும் இதனை சாப்பிடலாமா வேண்டாமா என்று யோசிக்க தோன்றுகிறது. இதனால் உடல் எடை அதிகரித்து விடுமோ என்ற பயம் சிலருக்கு ஏற்படுகிறது. இந்நிலையில் சில உணவுப் பொருட்களை எப்பொழுது வேண்டுமானாலும் எவ்வளவு வேண்டுமானாலும் சாப்பிடலாம் என்பது தெரியுமா? அவை என்னென்ன என்று பார்க்கலாம் வாருங்கள். பீட்ரூட்டில் உணவு சத்துக்கள் அதிகம் உண்டு. மேலும் பீட்ரூட்டில் கொழுப்பு சத்து கிடையாது என்பது குறிப்பிடத்தக்கது. பூசணிக்காயில் கலோரி மிகவும் குறைவாக இருப்பதால் உடல் எடை குறைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் தாராளமாக சாப்பிடலாம். மேலும் பூசணிக்காவில் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றக்கூடியது. வெள்ளரிக்காய் சாப்பிடுவதால் உடல் எடை அதிகரிக்காது. வயிற்றிலுள்ள கொழுப்பை கரைத்து உடல் எடையை குறைக்கச் செய்யும். தக்காளியை உணவில் அதிகம் சேர்த்து வந்தால் மிகவும் நல்லது. தக்காளிக்கு உடலில் உள்ள கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தும் சக்தி உள்ளது. சோளத்தில் B complex vitamin, vitamin E ஆகியவை நிறைவாக உள்ளன. எனவே இது செரிமானத்தை எளிதாக்கும். உடல் எடையை குறைக்க விரும்புபவர்கள் இதை சாப்பிட்டால் அதிக உணவு சாப்பிட வேண்டிய அவசியம் ஏற்படாது. ஸ்ட்ராபெரி பழத்தில் அதிக அளவு வைட்டமின்களும் பல்வேறு வகையான அமிலம் ஏராளமாக நிறைந்துள்ளன. இது உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகளை கரைத்து மாரடைப்பு வராமல் தடுக்கும். ஆப்பிள் சாப்பிட்டால் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் ஆனது கரைந்துவிடும். ஆப்பிளில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் வைட்டமின் சி உள்ளது. உடலில் உள்ள கொழுப்புகளை கரைத்துவிடும். எனவே எடை குறைய விரும்புவோர் ஆப்பிளை தினமும் சாப்பிடுவது சிறந்தது. உடல் எடையை குறைப்பதற்கு பீட்ரூட், தக்காளி, பூசணிக்காய், ஆப்பிள் இது போன்ற பல பழங்கள் உதவுகின்றது. இந்த தகவலை நீங்கள் தெரிந்து கொண்டாற்போல் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் எடை குறைய விரும்புவோர்களுக்கும் அனுப்பி வைத்து அவர்களுக்கும் தெரிந்திட செய்யுங்கள். நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். இது போன்ற தகவல்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.